Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா மீண்டும் ஒரு லைவ் வீடியோ ஒன்று விட்டிருக்கிறார். அதுலேயும் குறிப்பா தனது அரசியல் பிரவேசத்தில் தான் என்னென்ன விஷயங்கள் செய்ய போகிறேன், அது மட்டுமல்லாமல் தனது அரசியல் பிரவேசம் பற்றி அறிவித்த போது எங்களுடைய மக்கள் மற்றது புலம்பெயர் உறவுகள் எங்களுடைய இளைஞர்கள் என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, எந்த அளவு தூரம் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் என்னென்ன புல வைத்திருக்கிறார்கள், அவர்களது சொத்து மதிப்பு பரி எவ்வாறான சில விஷயத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பதுடன் சேர்த்து எல்லாரும் சொல்லுவாங்களே, ஒரு விஷயத்துல வந்து இது எங்களுடைய அண்ணனுடைய காசு, இயக்கத்தின் காசு என்று சொல்லுவாங்களே, அந்த அந்த காசை என்ன மாதிரி இவர்கள் அடித்தவர்கள், அந்த காசு இப்ப என்ன நிலைமையில இருக்கு, அது சம்பந்தமாக வந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா தெளிவாக காய்ச்சிருக்கிறார். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா, இளைஞர்களை வந்து எங்கட கையில தாங்கோ, நாங்க அவர்களை உரிய முறையில் மாத்தி காட்டுகின்றேன். இளைஞர்களை தவறான முறையில நெறிப்படுத்தின வந்து எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள். நீங்க சிங்கள ஆக்களை போய் குத்தம் சொல்லாதீங்கோ, எங்கிற ஆக்கள்லாம் வந்து அவர்களை ஒழுங்கா பாவிக்க தெரியாம அவர்களுக்கு போதைப் பொருளுக்கும் இப்படியான வாழ்வட்டு சம்பிரதாயங்களுக்கும் வந்து ஒரு உறுதுணையாக இருந்துவிட்டு பின்பு எங்களுடைய இளைஞர்கள் நாசமாக போகிறார்கள், அவர்கள் இல்லாமல் போகிறார்கள், அவர்கள் பொம்பளை பிரச்சனையோட இருக்கிறார்கள் என்ற மாதிரி கேட்டா இது என்ன நியாயம்? அந்த வயதில் மூத்தவர்கள் எவ்வாறு வந்து நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள்? எங்கள் இளைஞர்களை வரை இந்த கிளறு கட்டையில் வந்து ரொம்ப கேவலமான நடவடிக்கையில ஈடுபட்டு வராங்க என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார். அது உண்மையாவே சிறந்த ஒரு விஷயம். இப்பத்தைய சுச்சுவேஷன்ல ஒரு 20-22 வயசு பெரியனை, ஒரு இளமட்ட துடிப்புரிய ஒரு பெரியனை நம்பலாம். ஆனால் வயோதிபரை நம்புவது கொஞ்சம் கடினமான விஷயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னா என்ன பல கூறாங்கோ, எல்லாரையும் சொல்ல விரும்பல, நாங்கள் அறிகின்ற நியூஸ் அப்படி. அதே மாதிரியே இதுக்கு முதல் லைவ்ல வந்து எங்களுடைய மீடியா நண்பர், யூடியூப் நண்பர் உசாந்தன் அவர்களை பற்றி, உசாந்தன் அண்ணா பற்றி வந்து ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருந்தார். உண்மையாகவே வந்து என்னால் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர் சொன்ன விஷயத்தை பார்த்து கொள்ளுங்கோ. ஐபிசி தமிழ்ல வேலை செஞ்சவர், அவர் ஐபிசி தமிழ்ல வேலை செஞ்சபடியா அவருக்கு அந்த ஊடகம் சம்பந்தமாக உசாந்தன் அண்ணாவை தெரிஞ்சிருக்கே தவிர மற்றபடி உசாந்தன் அண்ணா இப்படி செஞ்சுட்டே கொண்டுட்டே என்று அவர் மீது பெருசாக சொன்ன மாதிரி தெரியவில்லை. ஆனா வந்து எங்களுடைய உசாந்தன் அண்ணா பற்றி எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து உண்மையிலே ஒரு சிறந்தவர். இந்த இடத்துல அதை சொல்லிட்டு நான் இந்த வீடியோக்கு நகர்வோம் இருக்கிறேன். ஏன்னு சொன்னா எனக்கு அவரை கொஞ்சம் பர்சனலா தெரியும். நான் அந்த காலத்துல இருந்து அவரை பழகி இருக்கிறேன், அவர்கிட்ட வீடியோக்கள் பார்த்துருக்கிறேன். தமிழ் மக்களுக்காக என்னென்ன ஒரு நல்ல உதவி செய்யணுமோ, என்னென்ன மாதிரி அவர்களுக்கு ஒத்துழைப்பு செய்யணுமோன்னு சொல்லி மிகவும் தெளிவாக தெரிஞ்சவர். அவர் சிறந்த ஊடகவியலாளர், அதை தாண்டி அரசியலும் அறிந்தவர். அதே மாதிரி வந்து எங்களுடைய டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு வந்து முழு மனதோடு இன்று வரைக்கும் ஆதரவு தெரிவித்தவர் வந்து உசாந்தன் அவர்கள். உண்மையாவே வந்து அவர் அதுக்குரிய விளக்கமா வந்து சொல்லியிருந்தார். உசாந்தன் அண்ணா வந்து தன்னுடைய காய்ச்சவர் என்று சொல்லி அதை நாங்கள் காய்ச்சினாங்கள். அவர் வந்து அந்த ஐபிசி தமிழ் என்ற ஊடகத்துல வந்து உசாந்தனா வேலை செஞ்சதால வந்து அவர் மூலமாக ஐபிசி தமிழுக்கு இவர் போயிருக்கலாம். அதனாலதான் வந்து அந்த பெயரை குறிப்பிட்டிருந்தார். இதுக்கு அங்க ஒரு சில கமெண்ட் பார்த்தேன், உசாந்தனம் இப்ப வர வர இப்படி மாறிக்கொண்டு வர அப்படி இப்படி என்று சும்மா கண்டதையெல்லாம் அடிச்சு விடுறீங்களப்பா. உங்களுக்கு உசாந்தனா பத்தி நீங்க இருந்து கமெண்ட் பண்ணிட்டு போவீங்க, உங்களுக்கு உசாந்தனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதேசம் முக்காவாசி யூடியூபர் வந்து அங்க அந்த இடத்துக்கு போனா காசு இறைக்கும்னு சொல்லி பார்த்து கொண்டு இருந்த வேலையில சரியா இந்த மனுஷன் போய் அந்த மக்களுக்கு தன்னிட்ட இருந்த ஒரு கொஞ்சம் காசையும் கொடுத்துட்டு அங்க ஒரு வீடியோ போட்டு மலையகத்துல அங்க ஒரு வீடியோ போட்டு வீடியோவில் வந்த காசையும் அப்படியே தூக்கி கொடுத்துட்டு வந்தது. அவருக்கு வந்து இந்த காசு பணம் அதுல ஒரு சில கமெண்ட் ஆகல என்ன அர்ஜுனான் அண்ணாண்ட பதிவுக்கும் சரி, நண்பன் இன்னும் ஒருத்தன் போட்ட பதிவுக்கும் சரி, கொஞ்சம் பேர் கமெண்ட்ல போட்டு கொண்டிருக்கிறாங்க, காசு வாங்கிட்டு செய்ய துணிஞ்சவர்கள். டேய் நீங்க எல்லாம் இப்படி அநியாயத்தை கதைக்காதீங்கிறா. உண்மையாகவே வந்து அவருடைய பெயரை நீங்கள் தேவையில்லா விஷயத்தை ஒழுங்காக தெரியாமல் உசாந்தனுடைய பெயரை யாருமே வந்து தேவையில்லாம யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னு சொன்னா அவரை பற்றி கதைப்பதற்கு முக்காவாசி ஆட்களுக்கு என்ன சொல்றது, யோசிச்சு கதையுங்கோ, அதைத்தான் மைண்ட்ல வச்சுக்கொள்றேன். சொன்னா அவர்கிட்ட வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்கள். அதை சம்பந்தமாக அவர் உண்மையாகவே ஒரு சிறந்த மனிதர். அவர் காசுக்கு விலை போற ஒரு நபர் இல்லை. அவருக்கு என்ன வருதோ அதை நேர்மையாக வந்து சொல்லிட்டு போறவர். அப்ப அதை நீங்க தெளிவா உணர்ந்து ஒவ்வொரு கொமெண்ட்டுகளையும் பார்த்து போறீங்கோ. அதே மாதிரி வந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கும் வந்து அந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தி இருந்தேன். அந்த சின்ன பையன் கொக்கிலின்ல படிச்ச பையன் அவனோட இடத்துக்கு நான் வந்து அவனூடாக போனபடியா நான் அந்த பேரை மென்ஷன் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த விஷயத்துல நான் இது கதைத்து ஆகணும் என்றபடியா எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி பட்டது. எனக்கு அர்ஜுனான காய்க்கை ஒரு அந்த அளவுக்கு பரவாயில்ல, ஓகே நான் நினைச்சேன் சரி உசாந்தனா மூலமா தான் ஐபிசி தமிழுக்கு போயிருப்பேர், அதால இந்த மாதிரி கதைக்கு இந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன்னு பார்த்தா அதுக்கு போட்ட கமெண்ட்டுகளை பார்க்க வந்து கொஞ்சம் மன வருத்தமா இருந்தது. அது அப்பவே கதைக்கன்னு நினைச்சுனா 2-3 வேலை பழக்கல் காரணமாக இப்பதான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். சாரி. அது மட்டும் இல்லாம வந்து எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் சார்பில் வந்து ஒரு வெளிப்படையான ஒரு சவால் விட்டுருக்கிறேன். உங்களுடைய சொத்து மதிப்பை நீங்க சொல்லுங்க பாப்பலாம், 7 மண்டா நீங்க சொத்து மதிப்பை சொல்லுங்க. இப்ப இல்ல நான் சாகும் வரைக்கும் என்ற சொத்து மதிப்பு நான் சொல்லி கொண்டிருப்பேன், என்ன எவ்வளவு இருக்கு எவ்வளவு இல்லாம இருக்குன்னு சொல்லி உங்களை சொத்து மதிப்பு உங்களால சொல்ல இயலுமா? அதே நேரத்துல வந்து பொது வழியில வந்து என்னோட நீங்க விவாதிக்க முடியுமா? இதை தாண்டி சரியா நீங்கள் எப்பேற்பட்டவர்கள் என்று சொல்லி ஒவ்வொரு அரசியல்வாதியையும் பற்றி தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சுருக்கிறேன். இந்த இடத்துல வந்து இத்தனை நாளும் வந்து சில பேருக்கு கேள்வி கேட்கப்பட ஆட்கள் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இந்த நேரத்துல வந்து டாக்டர் அர்ஜுனா மூலமாக ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கு எதிராக எழுப்பப்படும் போது இதுல ஒரு சர்ச்சைகளும் எழுந்து கொண்டு வருகின்றன. அது நாங்க நார்மலாவே பார்த்து கொண்டிருக்கலாம். இதுக்கு அங்காலே இவர் சொன்ன ஒரு சில பதிவுகளை நாங்க கேட்போம்.
நான் ஏன் அதை சொல்றேன்னு சொன்னால், அதெல்லாம் கஷ்டப்பட்டு முறைச்சு குளிருக்குள்ள நிற்க நீங்கள் இங்கே இருந்து கொண்டு அவங்க அந்த எம்பி மேட்ச் வெஹிக்கிள்லையும் அது இது நான் சாகும் வரைக்கும் NBCAT 8798 தான் இந்த கையில நிற்கும். என்ன பெரிய பிக்கப் தந்தாலும் நான் ஓட மாட்டேன். இந்த கார்ல நான் ஓடித்தான் போவேன். நான் எம்பியா வந்தாலும் சரி, அமைச்சரா வந்தாலும் சரி, பாதுகாப்பு காரணங்கள் கருதி இவங்க ஏதாவது அப்படி போனா இப்படி போனான்னு சொல்லி ஓட விடாம தடுத்த ஒழிய இந்த கார் தான் சாகும் வரைக்கும் என்னது. இந்த காரை நான் மாற்றி புது கார் வேண்டினால் என்னுடைய பேரில் அல்லது வந்து நேரம் தேவைப்படலாம்.
சிறந்த ஒரு விஷயம்.
அந்த கார் வந்து ஓடாம போய் நின்று போய் 7 வருஷமா போயிட்டு சொந்த தனிப்பாகனே இந்த சீட்ல என்ன தவிர வேற ஒருத்தரும் இல்லை. சொத்து விவரங்கள், உங்களுடைய மனைவிமார்களுடைய ஐடென்டி கார்டியாக இருக்கலாம். நான் அந்த கார்கள், சொத்துகள், வீடுகள் எல்லாம் வேண்டி சேர்த்தால் நீங்கள் என்னை கல்லால் அடித்து சார். எப்படி வசதி ஐயா? உங்களுடைய சொத்து விவரங்களை போடுவதற்கு ஏதுமாக இருக்குமா? உங்களுக்கு சுமந்திரன் ஐயா இருக்கலாம், சாணக்கியன் ஐயா இருக்கலாம், ஸ்ரீதரன் ஐயா இருக்கலாம், சித்தார்த்தன் ஐயா இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளோட சொத்து விவரங்கள், உங்களுடைய மனைவிமார்களுடைய ஐடென்டி கார்டு நம்பரை போடி இருமா? என்னுடைய ஐடென்டி கார்டு நம்பர் 8618.
அதாவது ஐசி நம்பரை சொல்ற முடிஞ்ச இந்த அக்கௌண்ட்டை செக் பண்ணு, அதை மாதிரி நீங்க சொல்லுவீங்களா உங்களை அக்கௌண்ட்டை செக் பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறேன்.
வசதி. என்னுடைய இளம் சமுதாயம் மாற்றணும். உங்களுக்கு தான் என்னுடைய தம்பிமார்கள், என்னுடைய தங்கைமார்கள் வந்து படிப்பு இல்லாமல் தெரியறதுக்குரிய 100 வீத காரணம் அரசியல்வாதி.
செம.
அவங்கள திருப்பி எடுப்போம், அவங்களோட வழியிலேயே போடுவோம், அவங்கள திருப்பி உண்டு அன்பால சேர்ந்து. ஒரு காலத்துல வந்து நான் உணர்ச்சியால சேர்ந்து உண்டா நின்று நான் சமூகம் நான் ஏனண்டே தெரியாம அண்ணன் சொன்னார்ன்றதுக்காண்டி போய் பீஸ் பீஸா போன சமூகம் நான் தானே. அந்த சமூகத்துல பிறந்த எங்களை நீங்கள் எப்படி நாசமாக்கி குடுவித்து கிளிநொச்சியில உள்ள இல்ல லைசன்ஸ், பார் லைசன்ஸ் வேண்டி அதுக்குள்ள சத்தியமூர்த்தி ஐயா அடுத்த எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு ஃபுல் ப்ளோன்ல வர்றது போயிட்டு இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லி போட்டு நீங்கள் பார்லிமெண்ட்ல போயிருந்து இந்த போட்டுட்டு மிச்சம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் சமூகத்தை மாற்றுவோம், சமூகத்துக்குள்ள போயிருந்து மாற்றிக்கல அவர்களோடு இருந்து அவர்களாகவே வாழ்வோம். வெளியால இருந்து அறிக்கை விடுறதாலேயே குடி குடியை கெடுக்கும் என்று போட்டுட்டு மிச்சம் ஃபுல் நான் தமிழ் மூவிஸ் பார்க்கிறேன், இந்தியன் மூவிஸ் பார்க்கிறேன். அப்புறம் அந்த பாட்டுகள் பார்த்து இருக்கிறாங்க. கார் ஓடிக்கிற வீட்டில் கிலோமீட்டர் 400-500 கிலோமீட்டர் வீட்டில் இலங்கை சோறு யாழ்ப்பாணம் போயிட்டு திருப்பியே வந்துடுவேன். அப்படியான நேரங்களில் ஃபுல் ரைட் பண்ணிகளை பாட்டு கேட்கலாம். மற்றபடி அது அது நாங்கள் திருப்பியும் வருவோம். எங்களுடைய இளைஞர்களை யாருமே பேச வேண்டாம். இளம் சமுதாயம் கெட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லி போட்டு நீங்கள் பார்லிமெண்ட்ல போயிட்டு பார் லைசன்ஸ் இருக்கிறது. எனக்கு நான் ஒரு பார்லிமெண்ட் எம்பியா வந்தால் எனக்கு பார்லிமெண்ட் சம்பளத்தை தவிர வேற ஒரு சம்பள வருமானம் இருக்காது. எனது அரசியல் கட்சியை வந்து நான் அப்போது ஒரு பொது கட்சியாக மாற்றிடுவேன். அப்போது எனக்கு தரப்படுகிற ஃபண்டுகள் எல்லாமே ஆன்லைன்ல இருக்கும். சில நேரங்களில் அதில் இஷ்யூக்கள் இருக்கும். அந்த வேற வேற பொலிட்டிஷியன்ஸ் வந்து நாங்கள் எவ்வளோ காசு வச்சிருக்கிறோம் என்று சொல்லி பார்க்க வழிகிறோம். இப்போ அது யார் யார் எங்களுக்கு காசு தெரியும், காசு கொடுத்தாக்களுக்கு பிரச்சனை வரும். அதால் நான் அது பேர்களோ இதுகளோ வெளியாக விட.
நீங்கள் அவ்வளவு வெளிப்படையானவர்கள் சொன்னால் சரத்துடன் ட்ரௌசரை கழட்டி விட்டு போங்கள் பார்க்கலாம்னு சொல்லி அடிக்கக்கூடிய ஃபேஸ்புக் போராளிகள் இருக்கிறார்கள். அதால இப்போ எனக்கு எந்த அளவுக்கு வெளிப்படையா இருக்கணும்ன்ற பொது அறிவு எனக்கு சாதாரணமாக இருக்கு. பட் நான் அதையும் தாண்டியும் வெளிப்படையா இருக்கணும். என்னுடைய தனிப்பட்ட
அதாவது வந்து அருமையான பதிவு. வெளிப்படையாக இருப்பேன்னு சொன்னா நீங்க டவுசரை கலட்டிட்டு போங்கன்ற மாதிரி கமெண்ட் பண்ணி அதுக்கு சிம்பிளா மனுஷன் பதில் சொல்லி கொண்டிருக்கிறே. எனக்கு எந்த அளவுக்கு வெளிப்படையா இருக்கணும், எது எதுல வெளிப்படையா இருக்கணும் என்று சொல்லியும் எனக்கு தெரியும் என்று சொல்லி இதே வந்து பார்க்க ஒரு பூஸ்மமா ஒரு மோட்டிவேஷனா எனக்கு அந்த வருஷம் வந்து சாதாரணமா எல்லாரையும் பத்தி இல்லை தெரிஞ்சு செம சம்பவம் பண்ணி கொண்டு போகுது. ஒருவேளை இதை பார்க்குற ஆட்களுக்கெல்லாம் எந்த மாதிரி சம்பவம் இருக்கும். பட் ஐபிசி தமிழ் பற்றி கிழிச்சு தொங்கப்பட்டோன்னு இருக்கிறேன், ஏன் அதுக்கு என்ன தெரியல என்று சொன்னா பொய்யான இதுல தனக்கு மன்னிப்பு கேட்கணும், அந்த ஊரா வந்து நீங்க சொன்ன தகவலுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா தெரிஞ்சு ஐபிசி தமிழ் வந்து தமிழர்களுக்கு சார்பாக ஒரு இயங்கிக் கொண்டிருக்கிற ஊரா மாதிரி தான் வந்து வெளியில காட்சிகள் வந்து இருந்து கொண்டிருந்தா அதை சம்பந்தமான வேற ஒரு குற்றச்சாட்டம் வந்து நான் கேள்விப்படவில்லை என்று டாக்டர் ராமநாத அர்ச்சுனா வந்து ஒரு சில தகவல்களை முன்வைத்திருக்கிறார். அப்ப ஊராத்துக்குள்ள என்ன நடக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாது, அப்ப அதை பத்தி கதைக்கல. ஆனா எனக்கு தெரிஞ்ச மட்டும் வந்து இதுவரைக்கும் இப்ப தமிழ் மக்களோட ஒன்றிணைந்து தமிழர்களுக்கு சார்பாக இது மட்டுமல்லாமல் எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்புகள் வாங்கி கொடுக்கின்ற ஒரு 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 உதவி அவங்களால ஏழுமானதை தமிழ் மக்களுக்கு செய்யற விதமா வந்து இதுவரைக்கும் ஐபிசி தமிழ் வானொலியிலையோ ஐபிசி தமிழ் தொலைக்காட்சி, ஐபிசி தமிழ் யூடியூப் சேனல் எல்லாத்துலயும் வந்து மக்களோட சேர்ந்து பயணிக்கிற ஒரு விதமா தான் இது வரைக்கும் பார்த்து கொண்டு இருந்தாங்க. அப்ப இந்த இடத்துல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அதை முன்வைத்திருக்கிறேன். எந்த அளவு தூரம் அது என்ன மாதிரி நிரூபிக்க போறேன், மற்ற ஊடகத்துக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதானே. அப்ப அதுகள் போக போக தான் ஒரு சில நேரங்கள்ல வெளிவரலாம். ஓகே, அதை தாண்டி இன்னும் ஒரு குறிப்பான விஷயம் வந்து இளைஞர்களுக்கு சொல்லியிருக்கிறேன், உங்களை இத்தனை நாட்களும் உங்களை என்ன மாதிரி வழிபடுத்தணும்னு தெரியல. உங்களை வந்து எவ்வளோ பெரிய சக்தி, நீங்க நினைச்ச எதையும் சாதிக்கலாம், உங்களை சரியாக பயன்படுத்தாமல் விட்டு விட்டார்கள். நாங்கள் வந்து அதை சரியாக செய்கின்றோம். அதே மாதிரியே வந்து எனது அரசியல் பிரவேசங்களுக்கும் எங்களுடைய அரசியல் சார்பான வேலைகளுக்கும் வந்து இளைஞர்கள் தான் முழு மூச்சாக நிற்பாங்க, வேற ஒருத்தரும் தேவையில்லை, ஒரு பூமரம் என்ன தேவையில்லைன்னு சொல்லி வெளிப்படையா சொல்லியிருக்கிறேன். இதுக்கு அங்கால வந்து இன்னும் ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டாக வேண்டும். அண்மையில இந்த இயக்கச்சியில வந்து மிகவும் பிரபலமா வருகின்ற ஒரு ஒரு பார்க், ஒரு பூங்கா மாதிரி பார்க், அங்க எல்லா வசதிகளுமே இருக்கு. ரீச்சா அண்டு எல்லாருமே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரீச்சா சம்பந்தமாக வந்து ஒரு சில பிரச்சனைகள், அதை இயக்குபவர் சம்பந்தமாக ஒரு சில பிரச்சனையை வந்து முன்வைத்திருக்கிறார். எவ்வளவு தூரம் உண்மை போய் என்று தெரியல. அவர் அதை பற்றி தான் இப்பொழுது கதைக்க விரும்பவில்லை. போக போக வந்து என்ன மாதிரி நான் முடிஞ்சளவு இதுல என்ன விஷயம் உண்மை எதென்று தெரிஞ்சு கொண்டு வந்து போக போக இது சம்பந்தமாக கதை போக வேண்டும். அதே மாதிரி வந்து முடிஞ்சளவு நீங்க ரீச்சாவை நீங்க புறக்கணிக்கலாம். ஆனால் என்ன, இப்போதைக்கு முன்னும் அவசரப்பட வேண்டாம். நான் குறிப்பிட்ட காலத்துக்கு அங்கால என்ன மாதிரி நிலைமை என்று பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கிறார். இதுல வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னொன்று இருக்கு. முதல் சொல்லி இருந்தார், அது இப்ப ஞாபகம் வந்துட்டு.
இது மக்களுடைய காசு, இது இயக்கத்துடைய காசு என்ற மாதிரி ஒரு சாப்டர் உண்டு. முந்தில இருந்தே நாங்க பரவலாக அடிபட்டு கேட்டோன்னு இருப்போம். வந்து திடீரெண்டு பில்டிங் அதில் கட்டு, திடீரெண்டு ஒரு வேலையை செய்ய எங்கடே இது இயக்கத்தின் காசுறான்னு சொல்லி இஞ்சார மாதிரி அடிபட்டு காதுல அடிபட்டிருக்கும். அந்த பிரச்சனை சம்பந்தமா முன்வைத்திருக்கிற எத்தனையோ பேர் வந்து அவர்களுடைய காசுல தான் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தான் அப்படிப்பட்டவன்ல நான் ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டேன். ஒரு சிலர் சொன்னார்களாம் வந்து தலைவரே வரட்டும், அவருக்கு நாங்கள் அந்த பணத்தை திருப்ப கொடுக்கிறோம் என்று சொல்லி. என்னடாப்பா காட்சி கொண்டிருக்கிறீங்க, உங்களை நம்பி ஒரு மனுஷன் ஒரு பொறுப்பத்திரைக்கு நீங்க எப்படியா கொள்ளை அடிப்பது என்ற மாதிரி கதைச்சிருந்தார். அது சம்பந்தமாக வந்து அந்த பணம் வந்து அது வந்து மக்களுடைய பணம். மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேர்வை சிந்தி அவர்கள்ட்ட இருந்ததை குறித்து ஒவ்வொரு உதவிக்கும் ஒவ்வொரு ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக கொடுத்த பணம். அந்த பணம் வந்து நீங்க வச்சிருக்கிறண்டா வச்சிருங்க. ஆனா என்ன, உங்களுடைய சந்ததிக்கே வந்து அது ஒரு நாசமான ஒன்றாகவும் உங்களோட சந்ததிக்கு அது தேவையில்லாத ஒன்றாகவும் அமையும் என்று சொல்லி மாவட்ட வீடியோல குறிப்பிட்டிருக்கிறார். அதே மாதிரியே அரசியல் வரவையும் வந்து சிறந்த முறையில உறுதி செஞ்சு அதுக்குரிய பணிகள் போகிறோம். ஒரு 6 மாசம் என்னட்டு இளைஞரை தந்து பாருங்கோ, நான் என்ன செய்யறேன்னு துணிச்சலோட சொல்லியிருக்கிறார். எனக்கு என்னவோ அந்த மனுஷன் செய்யும் போலதான் இருக்கு. அதை தாண்டி நீ ஒரு சில கொமெண்ட் ஐயா எனக்கு போட்டு சாகரிக்கிறாங்க ஐயா, போட்டு அப்படி செய்யற அப்படி செய்யற சொம்பு தூக்குற இருக்கிற. நான் யாருக்கும் சொம்பு தூக்கல, அர்ச்சுனாக்கும் சொம்பு தூக்கல. இதே நேரம் வந்து டாக்டர் அர்ச்சுனா புல செஞ்சாலும் வந்து நான் நேரடியாக அவர் புல செஞ்சுட்டு தான் புல செஞ்சுட்டேன்னு சொல்லத்தான் போறேன். அதே மாதிரி வந்து வேற ஒருவர் புல செய்தாலும் அதை நான் சொல்லத்தான் போறேன். ஒரு மீடியாவில் ஒரு நியூஸ் வந்து அதுக்குள்ள ஒரு சில பேர் வந்து சொன்னாங்க, நீங்க என்ன அதை அவர் சொல்ற நியூஸ் அப்படியே போட்டுட்டு நீங்க உழைக்க பாக்குறீங்களோன்னு சொல்லி. நான் அவரை வச்சுக்கொண்டு கதைக்கிறேன். இது சரியா இருக்கலாம், இது பிள்ளையா இருக்கலாம், அவர் என்ன கூற்று சொல்லுகிறார், அதுக்கு என்ன முடிவு இருக்கு, மக்களின் கருத்து என்ன மாதிரி இருக்குன்னு முடிந்தளவு என்னால் நான் வந்து பெரிய பெரிய மீடியா இல்லை, நான் வந்து சாதாரண ஒரு யூடியூபர், முடிந்த அளவு வந்து நான் எனக்கு விளங்குற மாதிரி வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். அதை தாண்டி தேவையில்லாத கொமெண்ட்கள் பல வருது. ஓகே, பிரச்சனை இல்லை. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு ஏன் நான் இவ்வளவு தூரம் காட்சி கொண்டிருக்கிறேன், அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கலாம் என்று சொன்னா, இளம் அரசியல்வாதிகளுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தால் அவர்கள் என்ன மாற்றம் செய்கிறார்கள் என்று சொல்லி ஒரு 5 வருஷம் தானே சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்க, மாற்றம் செஞ்சா ஓகே, இல்லாட்டி இத்தனை தொடர்ந்து ஒருவரை வைத்திருந்து வைத்திருந்து மாற்றம் வரும் மாற்றம் வரும் என்று எதிர்பார்ப்பதற்கு ஒருவரை புதிதாக ஒரு சந்தர்ப்பத்தை குறித்து மாற்றம் வருமா இல்லையான்னு பார்த்துட்டு நீங்க முடிவெடுக்கலாம்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதை தாண்டி வந்து அரசியல் எனக்கு பெருசா தெரியாதப்ப அதை ஒத்துக்கொள்றேன். அதுக்கு அங்கால வந்து நடக்கிற விஷயங்களை முடிந்தளவு சரியாக சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏதாவது பிழையாக இருந்தால் நீங்க அதை சுத்தி காட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு 100ல வந்து 99% நான் சொல்லுகின்ற விஷயத்தை உறுதித்தன்மையாகவும் உண்மையாக தான் சொல்றேன். எக்ஸ்ட்ரா பிட்டிங் ஒன்றுமே போறேன், நடந்து அப்படியே சொல்லி கொண்டிருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட மனசுல ஏதாச்சும் பதிவுகள் இருந்ததுன்னா பரவாயில்ல, என்னென்றாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சு கொள்றேன். ஓகே, பாய். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறேன்.